Hello friends, welcome back Siddharvaakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்களிடையே மிகப்பெரிய மாற்றமானது ஜூலை முப்பத்தொன்னுக்குள்ளே நடக்க போகுது. அந்த மாற்றத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு அந்த தலைவிதியை மாறுவதை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை துலா ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ ஜூலை மாதம் தொடங்கி ஜூலை மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஜூலை மாதம் முடியறதுக்குள்ளே பல கிரக மாற்றங்கள் நடக்க போகுது. கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது என்னங்கிறத முதல்ல சொல்லிடுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது கிரகங்கள் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவது தான். கிரகங்கள் பொதுவாக ஒரே ராசியில் இருந்து பயணம் செய்யாது. ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறி மாறி தான் பயணம் செய்யும். அந்த மாதிரி பயணம் செய்யும்போது சில டைம் அதிர்ஷ்டமாக இருக்கும், சில டைம் ஆபத்தாக இருக்கும். அப்படி இப்போ ஜூலை முப்பத்தொன்று வரைக்கும் நிறைய கிரக மாற்றங்களானது நடக்கும். அந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்தும் மாறும். அது அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், அட் the same time ஆபத்தாகவும் இருக்கலாம். அதிர்ஷ்டமோ ஆபத்தோ என்ன மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறத அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு அந்த தாள்களானது சொல்லிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆல்ரெடி மேச ராசியிலேருந்து கன்னி வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் கன்னிக்கு அடுத்து இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலா ராசிக்காரங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஜூலை முப்பத்தொன்றுக்குள்ளே என்ன நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. பண பற்றாக்குறை ஆகுமா, செல்வாக்கு உயருமா போன்ற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவை நோட் பண்ணிக்கோங்க. அதாவது என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் சொல்கிறத தெளிவாக நோட் பண்ணி அதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க, உங்களுக்கான தாள்கள் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ பார்க்கலாம். ஜூலை மாதம் தொடங்கி முடியறதுக்கு இன்னும் பத்து நாட்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் முடியறதுக்குள்ளே பல கிரகங்களுடைய பயிற்சி மற்றும் கிரகங்களுடைய சேர்க்கையானது நடக்க போகுது. இதனால் சில ராசிக்காரங்களுக்கு அதிக பண வருவாயும் தொழிலில் முன்னேற்றமும் உண்டாக போகுது. அது உங்கள் ராசிக்கு இருக்கா இல்லையா என்பதை தான் பார்க்க போகிறோம். ஜூலை மாத தொடக்கத்தில் கும்பத்தில் சனி வக்ர பயிற்சி நடந்திருக்கு. கடகத்தில் சுக்கிர பயிற்சி நடந்திருக்கு. ரிஷபத்தில் செவ்வாய் பயிற்சி நடந்திருக்கு. கடகத்தில் சூரியன் மாற்றம் நடந்திருக்கு. புதன் சிம்மத்தில் பயிற்சியானது நடக்க இருக்குது. இதன் தாக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பன்னெண்டு ராசிக்காரங்கள் மீது இருக்கும். இப்போ நான் சொன்ன கிரக மாற்றங்கள் எல்லாமே பன்னெண்டு ராசிகள் மீது இருக்கும். இதில் சில ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலன்கள் பெற முடியும். அதில் உங்கள் ராசியா என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதாவது உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை தான் சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக துலா ராசிக்காரங்க வீடியோ வந்து பாருங்கள். ஜூலை மாதம் முடியறதுக்குள்ளே உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கிரக மாற்றங்கள் கொண்டு வரும். இந்த டைம் உங்களுக்கு வேலை மற்றும் வருவாய்க்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி அந்த புதிய வாய்ப்புகளுக்கு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது பண்ணணும், ஹார்ட் ஒர்க்கு. அதே போல் சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய ஒப்பந்தத்தை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா ஒப்பந்தத்தையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக வந்து பண்ணிடுங்க. அப்புறம் வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பாங்க. அந்த வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கும் போது அந்த வாடிக்கையாளர்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப வியாபாரத்தில் செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வியாபாரத்தில் காரிய அனுகூலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உருவாகும். அப்புறம் உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு சம்பளம் பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய சக பணியாளர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க சப்போர்ட் பண்ணுறதன் மூலிமா உங்கள் வேலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா வந்து முடிக்க முடியும். அதனால் உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனி ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு உதவிகள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு உதவிகள் வேணுங்கிறத உங்கள் சக ஊழியர்கள் கிட்ட கேட்கலாம். கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க சப்போர்ட் பண்ணுறதன் மூலிமா நீங்கள் எல்லா வேலைகளையும் டக்குன்னு முடித்து டக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி வந்து பெற முடியும். அதே போல் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வருமான உயர்வு அதிகரிக்கும். அந்த வருமான உயர்வு அதிகரிக்கிறதுக்கேற்ப நீங்கள் செயல்படணும். அந்த வருமான உயர்வு அதிகரிக்கிறதுக்கேற்ப நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த வருமான உயர்வுக்கு ஏற்ப நீங்கள் செயல்படும் போது அதனால் உங்களுக்கு சில நல்ல பலன்லாம் கிடைக்கும். இப்படி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல பலன்கள் வந்து கிடைக்கும். At the same time July மாதத்தில் கிரக மாற்றங்கள் இந்த மாதிரி நடக்கும்போது கிரகநிலைகள் இந்த மாதிரி தான் அமையும். சூரியன் கடகராசியில் இருக்கிறாரு, செவ்வாய் ரிஷபராசியில் இருக்கிறாரு, புதன் சிம்ம ராசியில் இருக்கிறாரு, ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறாரு, சுக்கிரன் கடகராசியில் சஞ்சாரம் செய்கிறாரு, கும்பத்தில் சனி பகவான் அமர்றாரு, மீனத்தில் ராகு இருக்கிறாரு, கன்னியில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரிலாம் கிரகங்களுடைய சஞ்சாரமானது இருக்குது. இந்த சஞ்சாரத்தோட அடிப்படையிலும் உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை இப்போ நான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறேன், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஷேர் பண்ண போகிறேன், என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன் தரக்கூடிய சுக்கிரனை தான் அதிபதியாக கொண்டிருக்கிறீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்துல சூரியன் இருக்கிறாரு. இந்த ஒரு காரணத்தினால அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் அதற்கேற்ப செயல்படணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே கருத்து வேறுபாடுகள் அகலும். அதனால் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பாருங்க. அப்புறம் உங்களுக்கு வாய்க்கு ருசியான உணவில் அதிக நாட்டம் கொண்டு அதற்கேற்ப சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும்போது வாய்க்கும் சரி மனசுக்கும் சரி ரொம்ப நிறைவாக இருக்கும்.
அப்புறம் செவ்வாய் பகவான் எட்டாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் வெட்டி பேச்சுகள் தயவு செய்து பேச வேண்டாம். அது பேசுனீங்கன்னா விவகாரத்தை தான் கொண்டு வரும். அப்புறம் உங்கள் பிள்ளைகளுடைய கல்வி தொடர்பான விஷயங்களை ஆலோசித்து முடிவெடுக்கணும். ஸோ ஆலோசிக்காமல் முடிவெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஆபத்தில் போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் புதன் வந்து பதினோராவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் வியாபாரத்தை விரிவுபடுத்த, கடையை அழகுபடுத்துறது இதெல்லாம் வந்து பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் பண்ணிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு தடையே வராது. அப்புறம் புதிய முதலீடுகள் பண்ணிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஸோ புதிய முதலீடுகள் பண்ணலாம். புதிய முதலீடுகளுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். அப்புறம் குரு பகவான் எட்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் நீண்ட காலமாக பாதிப்பை தந்த நோய் உங்களுக்கு அகலும். உறவுகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நட்புகள் வந்து மேம்படும். அப்புறம் எதிர்ப்புகளை முறியடித்து எல்லாத்தையுமே உங்கள் கைக்குள்ளே கொண்டு வர மாதிரி உங்களுக்கு நாட்கள் இனி செல்லும். அப்புறம் சுக்கிரன் பதினோராவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் மங்கள நிகழ்ச்சிகளுக்கு தடை இல்லாமல் இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் நீங்கள் ஏற்பாடு பண்ணலாம். அப்புறம் ஆடம்பரமான விருந்து உபசரிப்புகளை செய்கிறதா இருந்தால் செய்யலாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். அப்புறம் சனி பகவான் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் நிலம் வாங்குறதுல அக்கறை காட்டுங்க. கண்டிப்பாக நிலம் வாங்குறதுல அக்கறை காட்டுனீங்கன்னா உங்களுக்கான நிலத்தை வாங்க முடியும். அப்புறம் ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றமாக உங்கள் தொழில் நடக்கும். அப்புறம் ராகு வந்து ஆறாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் குடும்பத்தில் குழப்பம் உருவாகலாம். ஸோ அந்த குடும்பத்தில் குழப்பம் உருவாகிறத மட்டும் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். மன நிம்மதிக்கு பங்கம் உண்டாகும், அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் கேது வந்து பன்னெண்டாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இதனால் எதையும் யோசித்து செய்யுங்க, எந்த விஷயத்தையும் யோசிக்காமல் செய்யாதீங்க. ஸோ இப்படி கிரகங்களால் உங்களுக்கு இந்த முப்பத்தோரு வர வரைக்கும் இப்படியெல்லாம் விஷயங்கள் நடக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கவனத்தோடு செயல்படணும் அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் முடிஞ்ச அளவு கவனத்தோடு செயல்பட பாருங்கள். ஸோ துலா ராசிக்காரங்க உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் இந்த முப்பத்தொன்று வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது. நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களுக்கேற்ப இனி நடந்துக்குங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு முரண்பாடாக இருக்கும். இந்த முரண்பாடான விஷயங்கள் உங்களுக்கு சரிவர நடக்க பரிகாரமானது ஒன்று செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரத்தை நோட் பண்ணிக்கோங்க. பரிகாரம் ஒன்றும் பெருசாக கிடையாதுங்க. காலையில் எந்திரிச்சு ஓம் விநாயகா போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தோரு முறை சொல்லணும். விக்னங்கள் வினையை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமான டெய்லியும் காலையில் இந்த மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யும்போது உங்களுடைய எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். அதனால் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள், நல்லதே நடக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கான பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு.
இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த நீங்கள் இந்த வீடியோ இருக்கக்கூடிய தாள்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதற்கேற்ப நடந்துக்குங்க. நீங்கள் நடந்துக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் நடந்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் துலா ராசிக்காரங்க பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.